வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் கடகராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே உங்க ராசிநாதன் சந்திரன். கடகராசிக்காரங்க எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கணும். முன்கோபங்கள் அதிகம், ஆசைகளும் அதிகம், கற்பனைகளும் அதிகம். தான் ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை அச்சீவ் பண்ற வரைக்கும் போராட்ட குணம் எப்பவுமே இந்த கடகராசிக்கு இருக்கும். இப்ப இந்த டிசம்பர் மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதத்துல கடகராசியில செவ்வாய் பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறார். அது இல்லாம கன்னி ராசியில கேது பகவானும், தனுசு ராசியில புதன் பகவானும், சூரியனும், மகர ராசியில சுக்கிர பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், ரிஷப ராசியில குரு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. இப்ப ஆல்ரெடி சனியோட பிடியில மகர கடகராசிக்காரங்க இருக்கீங்க. இப்ப செவ்வாயும் உங்க ராசியில இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சில தடுமாற்றங்கள் வரலாம். என்கிட்ட செவ்வாய் நம்மளோட ராசியில இருக்கும் பொழுது இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டா இருக்கும், கோபங்களும் அதிகமா வரும். நாம எதிர்பார்த்த விஷயங்கள் ஒரு விஷயம் தடங்கலாச்சுன்னா அது கோபத்தினோட வெளிப்பாடுகள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கும். இதனால நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கணும். இப்ப குடும்பஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட அதிபதி, அதாவது சிம்மராசி. இப்ப தனுசு ராசியில போய் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உட்கார்ந்திருக்காரு. அதாவது குருவோட சாரத்துல போய் இருக்காரு. அப்படி குருவோட சாரத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துல சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயம் வைக்காது. சுப விரயங்களான ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம், இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வராது. மெயினா நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தலைவலிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, ரத்த வகை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க சனி பகவான நல்லா நீங்க வழிபாடுகள் பண்ணணும். இந்த சனி பகவான வழிபாடுகள் பண்ணும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். பட் அஷ்டம சனி தாக்கம் ஓரளவுக்கு இருந்தாலும் கூட அது பெரிய பாதிப்புகள் நீங்க பண்ணாது. நம்ம ஆடம்பரங்கள் தேடி போனா மட்டும்தான் அந்த சனி நமக்கு கெடுதல் பண்ணுவாரு. நீங்க ஆடம்பரங்கள் தேடி போகாம ஓரளவுக்கு எது பண்ணாலும் யோசிச்சு நிதானமா நீங்க செயல்படும் பொழுது, அது மட்டும் இல்லாம விநாயகரோட வழிபாடுகள் உங்களுக்கு இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள், பெரிய தொந்தரவுகள் உங்களுக்கு வராது. இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. இது விட அது பெருசு, அது விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. அப்படி இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு உருவாகும். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும் பொழுது ஏதாவது வாகனங்கள் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த அஷ்டம் சனி நடக்கிறதுனால வாகனத்துல பாதிப்புகள் கொடுக்கும், விபத்துகள் நடக்கலாம். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தூர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போறதும் மிகவும் சிறப்பு. எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் தொந்தரவுகள், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது அப்படின்னு இருந்ததுன்னா அங்க ஏதாவது புதிய பிரச்சனைகள் வரும். கடன் வந்து வாங்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த டயத்துல நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகாம போகலாம். முடிஞ்ச அளவுக்கு தொழில் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். வண்டி வாகனத்தை மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அசையா சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு வீடு கட்டலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த காலகட்டத்துல இந்த டிசம்பர் மாதத்துல வீடு கட்ட நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வழியில் காமிக்கும். சார், நான் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருந்தேன், பாதியில நிற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, மறுபடியும் என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த டிசம்பர் மாதம் நீங்க தாராளமா வீடு கட்டலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வக்கரம் அடைய போறார், ஆல்ரெடி வக்கரத்துல அடைஞ்சிருக்கு. இதனால உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும்.
அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க விரயஸ்தானாதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட வீட்டுல இருக்காரு. அந்த செவ்வாயும் இப்ப உங்க ராசியில இருக்காரு அதிபதியா. அதனால ஒரு தைரியமா ஒரு தன்னம்பிக்கையா துணிஞ்சு இறங்கி பண்ணுங்க, அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதே மட்டும் இல்லாம கணவன் மனைவி விட்டு கொடுத்துட்டு போங்க. நமக்கு தான் எல்லாமே தெரியும், நான் சொல்றதா கேட்கணும் அப்படி எண்ணத்துல இருந்தீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், வேலை செய்யற இடத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க நம்மளைய ஏமாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு உருவாகலாம். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தொழில் ஸ்தானத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யாருக்கு ஜாமீன் எழுத்து பண்றது, சப்போர்ட் பண்றது, நம்ம நண்பர் தானே, நம்ம எல்லாமே ஃபுல் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை நம்பாம நீங்க இருங்க. நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்துவாங்க. பட் அதனால நீங்க இந்த டிசம்பர் ஆரம்பத்துல இருந்து விநாயகரோட வழிபாடுகள் நீங்க எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அது நீங்க கண்டிப்பா நீங்க மெயினா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம என்னதான் இந்த கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, அந்த திசைகள் வந்து நமக்கு நல்ல யோகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பாருங்க. சுய ஜாதகம் பார்த்து அதனோட வழிகள் நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.